ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் இன்றைக்கி எங்கள் வீட்டில் அடிக்கடி செய்யக்கூடிய வாழைக்காய் தேங்காய் கறி தான் வந்து உங்களுக்கு நான் செஞ்சு காட்ட போகிறேன். எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே இது பிடிக்கும். நீங்களும் கண்டிப்பாக வந்து செய்யுங்க. இதோட ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, சாதத்துக்கும் இது செட் ஆகும், டிஃபனுக்கும் செட் ஆகுங்க. நீங்கள் வந்து ஒரு இடியாப்பம் செய்கிறீங்கனாலும் சரி, ஒரு தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் இது வந்து நல்லா சூட் ஆகும். வாங்க எப்படி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். நான் இன்றைக்கி 2 வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். 2 வாழைக்காவும் நல்லா தோலை சீவி எடுத்துக்கோங்க. தோலை சீவினதுக்கப்புறம் நல்லா வாழைக்காயை நல்லா ஓரளவு நான் பெருசு பெருசாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். பட் ஆனால் ஆக்சுவலி இந்த ரெசிபிக்கு கொஞ்சம் சின்ன சின்னதாக தான் போடணும். எங்கள் வீட்டில் கொஞ்சம் பெருசாக இருந்தாலே துண்டு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் இந்த கறியில். அதனால நான் கொஞ்சம் பெருசு பெருசாக போட்டுக்கிறேன். நீங்கள் இதை விட சின்னதாக போட்டுக்கோங்க. 2 வாழைக்காவுக்கு 2 பல்லாரி வெங்காயம் எடுத்திருக்கேங்க நான். வெங்காயம், தக்காளி இதெல்லாம் வந்து கொஞ்சம் நல்லா நிறைய இருந்தால் தான் இந்த ரெசிபி வந்து சூப்பராக இருக்கும். வெங்காயத்தை நல்லா நைஸாக கட் பண்ணிக்கணும். தக்காளியும் அப்படி தாங்க கட் பண்ணிக்கணும். பொதுவாக அந்த பல்லாரி வெங்காயத்துலலாம் தோலை உரிக்கவும் மேலே வந்து ஒரு கருப்பு கலரில் மாவு மாதிரி படிஞ்சிருக்கும். அது வந்து நீங்கள் தோலை உரிச்சிட்டு நீங்கள் கஷ்டப்படுறதுக்கு தோலோடையே நீங்கள் வந்து ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே க்ளீன் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஒரு 5 நிமிஷம் முன்னாடியே நீங்கள் போட்டு வச்சிட்டிங்கன்னா அந்த கருப்பு மாவு மாதிரி இருக்கிறதெல்லாம் க்ளீன் ஆகி வந்துடும். தோல் உரிக்கும் போதே நமக்கு நல்லா நீட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். தக்காளியுமே வந்து நான் வந்து ஒரு 4-5 தக்காளி எடுத்திருக்கேங்க. இந்த தக்காளியெல்லாம் நல்லா நைஸாக வெட்டிக்கோங்க. இந்த கட்டர் இப்போ தான் ரீசெண்டாக வாங்கினேங்க. நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்குங்க. 100 ரூவான்னு சொல்லிட்டு சூப்பர் மார்க்கெட்டில் வாங்கினேன். நல்லா ஈஸியாக எல்லாத்தையுமே நல்லா சூப்பராக ஃபைனாக கட் பண்ணுதுங்க. இந்த ரெசிபிக்கு மிளகாத்தூள் போடவே கூடாது, பச்சை மிளகா காரம் தாங்க. நான் ஒரு 6 மிளகா எடுத்திருக்கேன். எல்லாத்தையும் உடச்சி போட்டிருக்கேன். இதை வந்து நம்ம மிக்சியில் போட்டு தேங்காவோடு நம்ம அரைச்சிக்கணும். மிளகாத்தூள் சுத்தமாக சேர்க்கக்கூடாது. மிக்சியில் அரைக்கிறதுக்காக நான் ரெண்டு ரெண்டு துண்டாக வந்து உடச்சி போட்டிருக்கேன். அடுத்து அரை மூடி தேங்காவை துருவி எடுத்துக்கிறேங்க. வாங்க அடுத்து மசாலா அரைச்சி எடுத்துக்கலாம். கட் பண்ணி வச்சுருக்கிற 6 பச்சை மிளகா, சோம்பு, ஜீரகம், தேங்காய், ஒரு சின்ன துண்டு இஞ்சி, மிளகு, பூண்டு வந்து ஒரு 4-5 பல் பூண்டு போட்டுக்கோங்க. இதை எல்லாத்தையும் நல்லா ஃபைனாக பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. கொர கொரன்னு அரைச்சிடாதீங்க, நல்லா நைஸாக அரைச்சிக்கோங்கங்க. அடுத்து ஒரு பேனை ஹீட் பண்ணி அதில் நம்ம மசாலா தாளிப்பு ஐட்டங்கள்லாம் போட்டுக்கோங்க. பட்டை, இலை, அன்னாச்சி பூ இது எல்லாமே உங்கள்கிட்ட என்னென்ன இருக்கோ கல்பாசி எல்லாமே போட்டுக்கிட்டு, நான் வந்து ஒரே ஒரு பச்சை மிளகாய் மட்டும் அரைச்சதுலேருந்து தனியாக எடுத்து வச்சுருக்கேங்க அரைக்காமல், ஏன்னா வாசனையாக இருக்கும். அந்த வெங்காயமும் அந்த ஒரே ஒரு பச்சை மிளகாய் கீறினதையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவு வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. வெங்காயம் வதக்கும் போதே நல்லா சீக்கிரம் வந்து வதங்கிடும்.
வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம தக்காளி போட்டுக்கலாம். தக்காளி பழம் நல்லா நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லைங்களா, அது எல்லாத்தையுமே எடுத்து போட்டு நல்லா சுருளை வதக்கிக்கணுங்க. நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும். தக்காளி எல்லாமே கம்ப்ளீட்டாக வந்து கரைஞ்சிருக்கணுங்க. இது மாதிரி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. யூஸ்வலாக தக்காளி போட்டுட்டிங்கன்னா நான் ஒவ்வொரு வீடியோலையும் சொல்கிறது தான், தக்காளி போட்டுட்டு ஒரு 2 கிண்டி கிண்டி விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு ஒரு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷம் மூடி வச்சுட்டிங்கன்னா சூப்பராக வந்து வதங்கி வந்துடும். டேஸ்ட்டும் ஹையாக இருக்கும். இப்போ தக்காளி வதங்கிடுச்சு. கட் பண்ணி வச்சுருக்கிற வாழைக்காயை நல்லா மஞ்சத்தூள் போட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கோங்க. அப்படி திட்டம் எனக்கு தெரியாது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா, அந்த அரைச்சி வச்சுருக்கு இல்லைங்களா, தேங்காய் கறிக்கு தேவையான மசாலா அரைச்சி வச்சுருக்கீங்களா, அதை போட்டுட்டும் நீங்கள் தண்ணி ஊற்றிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த தேங்காய் கறி வந்து வாழைக்காய் தேங்காய் கறி நல்லா ஓரளவு நல்லா திக்காக கிரேவியாக தாங்க இருக்கணும். இப்போ நான் வந்து ஒரு பாதி வேக்காடு வெந்துருச்சுங்க. இப்போ நான் அந்த பேஸ்ட்டை வந்து போட்டுக்கிறேன். ஸ்டார்டிங்லேயும் போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. எப்படி போட்டாலும் வந்து டேஸ்ட்டு சூப்பராக தான் இருக்கும். நல்லா போட்டு நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு நல்லா வாழைக்காய் வெந்தவும் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரும். பிரிஞ்சு வரவும் நம்ம வந்து இறக்கிற வேண்டியதுதாங்க. ஒரு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுங்க இது. நிறைய ரெசிபி வீடியோஸ் என்னோடய சேனலில் நான் போட்டிருக்கேன். டைம் கிடைக்கும்போது என்னோடய சேனல் விசிட் பண்ணுங்கள். நன்றி. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள், சூப்பராக இருக்கும். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.